திருச்சிற்றம்பலம். உணர்த்தில் உணர்வேன் உணர்த்தாயேல் நாயேன் கணத்தும் உணரும் வகை காணேன் உணர்த்தி என்னுள் பூண்ட மல மாயை கண்மம் போக்கி சிவானந்தத்து ஆண்டு அருள்வை சொக்கநாதா. திருச்சிற்றம்பலம். திருக்கைலாய பரம்பரை திரு தர்மேயாதீன குருமுதல்வர் ஸ்ரீலஸ்ரீ குருஞான சம்பந்த தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் அருளிச் செய்த சிவபோகசாரம் பாகம் 26, பாடல் எண் 126. தன்னை அறியார் தலைவன் தனை அறியார் முன்னை வினையின் முடிவு அறியார் பின்னை குருக்கள் என்றும் பேரிட்டு கொள்ளுவர்கள் ஐயோ தெருக்கள் தனிலே சிலர். தெருக்களில் தருக்கித் திரியும் சில மடவோர்கள் தன்னை அறியார். ஆன்மா தன்னுடைய இயல்பையே அறியாது. உயிர் அறிவு பொருள் ஆயினும் பேரறிவுடைய மேலான பதிப்பொருள் அறிவித்தால் அறியும் சிற்றறிவு உடையது. ஒன்று ஒன்றாய் அறியக்கூடியது, அழுந்தும் அறியும் பொருளில் அழுந்தி அறியக்கூடியது. எந்த நிலையிலும், கேவல நிலையிலும் சகல நிலையிலும் சுத்த நிலையிலும் இறைவன் அறிவிக்கவே அறியும் தன்மை உடையது என்று தன்னையும் அறியாது. உயிர் தலைவன் தன்னையும் அறியாது. என்றும் அவனுக்கு அடிமை என்பதை, மீளா அடிமை என்பதை அறியாது. அறிவும் செயலும் இன்றி முழு அறியாமையில் ஆணவமலத்தோடு கிடந்த உயிருக்கு மாயையின் காரியமாகிய தனு கரண புவனங்களை கூட்டுவித்து பல்வேறு பிறப்புகளை தந்து அதனால் மல நீக்கமும் செய்து தன்னுடைய பேரின்பத்தை வழங்கும் இறைவனையும் தன்னுடைய உயிர்கள் தன்னுடைய தலைவனையும் அறியாது. இறைவன் உயிர்களுக்கு கைமாறு கருதாது செய்து வரும் உதவியையும் அறியாது. முன்னை வினையின் முடிவும் அறியாது. உயிர்கள் ஆணவ மலத்தின் காரணமாக நான் எனது என்ற தற்போதத்தோடு செய்யக்கூடிய செயல்கள், விருப்பு வெறுப்போடு செய்யக்கூடிய செயல்களையெல்லாம் வினையாக்கி அவ்வினைகளை ஏற்று நின்று அச்செயல்களின் பயன்களை இறைவனே உயிர்களிடம் சேர்ப்பிக்கின்றான். முற்பிறவிகளில் ஈட்டப்பட்ட சஞ்சித வினையே இன்ப துன்பம்ன்ற அந்த பயன்களை தர அந்த முன்னை வினையின் முடிவை அறிய முடியாது.
மயங்கித் திரிவர். இதையே திருஞான சம்பந்த பெருமான் அவ்வினைக்கு இவ்வினை ஆமென்று சொல்லும் அகுதறிவீர் உய்வினை நாடாது இருப்பதும் உந்தமக்கு ஊனமன்றே கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம் செய்வினை வந்து எமை தீண்டப்பெறா திருநீலகண்டம் என்று அருளியிருப்பார். இந்த வினை முடிவை காண்பதற்கு எம்பிரானுடைய கழலை போற்றவும் செய்யணும், கைவினை தொண்டும் செய்யணும் அப்படிங்கிறத காட்டி அருளியிருப்பார். அப்படி முன்னை வினையின் முடிவும் அறியாது பின்னை குருக்கள் என்றும் பெயரிட்டு கொள்ளுவர்கள். அனுபவமுடைய ஞான தேசிகரை அடுத்து நின்று கேட்டு சிந்தித்து தெளிந்து நிட்டை கூடி தன்னையும் அறிந்து தன் உயிர் தன்னுடைய தலைவனையும் அறிந்து முன்னை வினையின் முடிவும் அறிந்து நிட்டை கூடி சிவ அனுபவத்தை பெறலாம். ஆனால் அந்தோ சிலர் ஆசிரியர் என்ற பட்டத்தையும் புனைந்து கொண்டு அறியா மாக்களை வஞ்சித்து கொடுமை பல செய்கிறார்களே. மெய்க்குருவின் மேன்மையையும் காட்டி அது அல்லாத மெய் ஞானத்தை பெறாத மடவோர்கள் தன்னை ஆசிரியர் என்ற பட்டத்தையும் புனைந்து கொண்டு தீராத துன்பத்தை தருகின்றார்களே என்று இறங்கி கூறியுள்ளார். இதையே நமக்கு திருமந்திரத்தில் திருமூல நாயனார் குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வர், குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடி குருடும் குருடும் குழி விழுமாறே என்று அருளியுள்ளார். மெய் ஞானத்தை உயிர்கள் தாமே பெற முடியாது. இறைவன் முத்தராய் உள்ள ஒரு ஞான குருவின் அறிவில் ஆவேசித்து நின்று பக்குவமுள்ள ஆன்மாக்கள் கேட்டு சிந்தித்து தெளிந்து நிட்டை கூடுமாறு அருள் செய்வார். 127வது பாடல். வாயு வெளி தான் அசையாவாறு இருந்தாற்போல் என்று நீ அதுவும் பூரணமாய் நிற்கவே காயத்துக்கு உள் உள்ளேதான் சிவம் என்று உற்றுப்பார் பார் ஊசி பொல்லலால் வான் பார்ப்பார் போல். இறைவனது பெரும் நிறைவுக்குள் அடங்கிய வியாபகமாக உயிர் நிற்க அது எதுபோல எண்ணில் வாயு வெளி காற்றும் ஆகாயமும் போல. ஆகாயம் என்னும் பெரும் வியாபகத்தில் அடங்கிய வியாபகமாக காற்று நிற்பது. அதுபோல ஆன்மா வியாபகமாயினும் இறைவனுடைய பெரும் வியாபகத்துக்குள் அடங்கிய வியாபகமாக நிற்பது.
எடுத்த உடம்பின் அளவிலேயே உயிர் நிற்பது என்றும் அதனுள்ளே சிவம் என்றும் காணல் உறுவார்கள் சிலர். ஊசியின் காது ஓட்டை துவாரம் வழியாக வானத்தை நோக்குவது போல எடுத்த இவ்வுடம்பை கொண்டு அதற்கு உள்ளே நிற்பது உயிர் என்றும் அதன் உள்ளே சிவம் என்றும் இடர்படுவர் சிலர். நல்ல ஆசிரியரை அடையாதார் ஆன்மாவும் சிவமும் காற்றும் ஆகாயமும் போல வியாபகமும் அடங்கிய வியாபகமாகவும் நிற்பது என்பதை அறியாது தம்மையும் தம் உயிர் தலைவனையும் உணர மாட்டாது இடர்பட்டு நிற்பர். 128வது பாடல். கற்க இடர்பட்டு மிக கற்ற எல்லாம் கற்றவர்பால் தர்க்கமிட்டு நாய்போல சள்ளெனவோ நற்கருணை வெள்ளம் அடங்கும் விரிசடையார்க்கு ஆளாகி உள்ளம் அடங்க அல்லவோ. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மெய் நூல்களை கற்பதன் பயன் இறைவனுக்கு ஆட்படுவதற்கே. மெய் ஞான நூல்கள், திருமுறைகள், சாத்திரங்கள் இவற்றையெல்லாம் வருந்தி கற்பதன் பயன் இறைவனுக்கு தொண்டு பூண்டு ஒழுகி மனம் ஐம்பொறி வழிகளில் போகாது திருவருள் வழியிலேயே நிற்கப்பெற்று சிவானந்தம்ன்ற அந்த பேரின்பத்தை உறுதலே. திரு அருள் கருணையை வெள்ளமென உடைய விரிசடையை உடைய பெருமானுக்கு ஆளாகி அவனுக்கு அடிமை பூண்டு ஒழுகுதலே. இதனை உணர மாட்டாது அறியாமை உடையோர் மெய் நூல்களையெல்லாம் வருந்தி கற்றதன் பயன் கற்றவர்கள் மாட்டு தங்களுக்குள்ளேயே தர்க்கமிட்டு நாய் போல சள்ளென குரைத்தலோ. மெய் நூல்களை கற்க வேண்டும். கற்றதன் பயன் விரிசடை பெருமானுக்கு ஆளாகவும் உள்ளம் அடங்கவுமே. குருஞான சம்பந்தர் தன்னுடைய ஞானாசிரியர் கமலை ஞானப்பிரகாசர் நிற்க என்று சொன்னவுடன் அவ்வாணையை ஏற்று கைவிளக்கையும் பிடித்தவாறு விடாத மழையிலும் பொழுது புலருங்காலும் அங்கேயே அந்த நின்ற அந்நிலை, தன்னுடைய ஞானாசிரியருக்கு ஆளாகி உள்ளம் அடங்கிய நிலை, இவையே ஞான நூல்களை வருந்தி கற்பதன் பயன்.
129. அறியார் கனவினிலும் ஆனந்த ரூபம் அறிவார் தமையும் அடையார் அறிவார்கட்கு இல்லாத தீங்கே எடுத்து உரைப்பார் இவ்வுலகில் பொல்லார் தலையில் பொறி. ஞான நூல்களை தாம் கல்லார் ஆயினும் சிவானந்தம் பேரின்பம் இவற்றை கனவிலும் அறியாதவர்களாக அறிவார் தமையும் அடையார். தான் ஞான நூல்களை கற்காதவராக இருந்தாலும் மெய்ஞானம் பேரின்பம்ன்றத கனவிலும் அறியாதவர்களாக இருந்தாலும் அதை அறிந்த கற்றவர்களை சேர்ந்து ஒழுகி அதனால் நல்லறிவு பெறலாம் என்பதையும் அறிய மாட்டாதவராக அவர்களையும் அடையாது. அறிந்த மெய் நூல்களை கற்ற பெரியவர்களிடமேல் இல்லாத குற்றங்களையெல்லாம் ஏற்றி கூறி தீமையே தீங்கே செய்து நிற்பர் இவ்வுலகில். அங்கனம் அவர்கள் தூற்றி நிற்பதற்கு காரணம் ஊழ் அன்றி பிரிதி இல்லை. மெய்ஞானத்தை அறியணுன்ற அந்த விருப்பமும் இன்றி சிவ ஆனந்தத்தை கனவிலும் அறியாதவர்களாக அங்கனம் அறிந்து அனுபவிப்பவர்களோடும் கூடி நிற்காது அவர்கள் மேல் இல்லாத குற்றங்களையெல்லாம் கூறி தூற்றி நிற்பார்கள். இங்ஙனம் தூற்றுவார்க்கும் தூற்றப்படுவார்க்கும் உள்ள சிறுமை பெருமைகள் அணுவுக்கும் மேருமலைக்கும் ஒப்பனவாகும். அவர் அங்ஙனம் செய்தற்கு காரணம் ஊழன்றி பிரிதில்லை. அதனால் அவர்கள் சொற்களை ஒரு பொருளாக கொள்ள வேண்டியது இல்லை. 130வது பாடல். நீதியில்லா மன்னர் ராஜ்யமும் நெற்றியிலே பூதியிலார் செய்தவமும் பூரணமாம் ஜோதி கழல் அறியா ஆசானும் கற்பில் அரும் சுத்த விழல் எனவே நீத்துவிடு. நீதியில்லா மன்னர் ராஜ்யமும் உலக தர்மம் சிவ தர்மம் இவற்றை காட்டும் அறநூல்களின் வழி நடக்காத நீதி இல்லாத மன்னன் அவனுடைய அரசாட்சியும் திருநீரும் ருத்ராக்கமும் சிவ அடையாளங்களாக சிவ சின்னங்களாக இருக்க அவற்றை நெற்றியிலே அணியாத செய்யக்கூடிய சரிய கிரிய யோகங்களாகிய தவங்களும் எங்கும் நிறைந்த பரிபூர்ண பொருளாகிய ஜோதி பெருமான் இறைவனது திருவடியை உணராத ஆசிரியன், இறைவனது திருவடியை தான் உணராத ஆசான் பிற உயிர்களை பிறவியாகிய கடலிலிருந்து எடுத்து கரை சேர்த்தல் கூடாமையால் ஜோதி கழலறியா ஆசானும் கற்பிலரும் பெண்ணில் பெருந்தக்க யாவுள கற்பு என்னும் திண்மை உண்டாகப் பெறின். இந்த நல்ல ஒழுக்கங்கள் அமையப் பெறாவிடின் இவையெல்லாம் விழலுக்கு இறைத்த நீர் எனவே நீத்து விடுவாயாக. தர்ம நீதி நெறி வழி ஒழுகாத மன்னனுடைய அரசாட்சியும் நீரில்லா நெற்றி பாழ் என்றாற்போல நெற்றியிலே நீர் இல்லாதவர்கள் செய்யக்கூடிய தவமும் இறைவனது திருவடியை உணராத ஆசிரியன் பிற உயிர்களை பிறவியாகிய கடலிலிருந்து எடுத்து கரை சேர்த்துதல் கூடாமையும் அவரவர்க்குள்ள கற்பு நெறியில் நிற்காத கல்வி அறிவு இல்லாதவர்களோடும் கூடாது. இவர்களின் தொடர்பெல்லாம் எந்த வகையிலும் நமக்கு பயன்படாது என்பதை உணர்ந்து அவற்றிலிருந்து நீங்கி விடுவாயாக. உள்ளம் அடங்கி விரிசடையார்க்கு ஆள் ஆவதே குறிக்கோள் என்று ஒழுகி நிற்பாயாக. திருச்சிற்றம்பலம்.